ஏன் கடவுள் சில சமயம் பேச மாட்டார்? அமைதியா இருப்பது நல்லதா கெட்டதா? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்கும் வரும். ஆனா உண்மையை சொல்றேன், அவரோட அமைதிக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கிறது. நீங்க வாழ்க்கையில சில தருணங்கள்ல என் பிரார்த்தனைக்கு பதில் ஏன் கிடைக்கலன்னு கேட்பீங்க. ஆனா இது நினைச்சுக்கோ, அவர் அமைதியா இருப்பதால அவர் விட்டு போயிடல. நீங்க நினைக்காமலே அவர் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். உங்க ஸ்ட்ரகிள், உங்க பயம், உங்க துக்கம் ஒன்றும் அவருக்கு தெரியாதது இல்லை. அவர் காணாம போக மாட்டார். அவர் அமைதியா பார்த்து கொண்டே இருப்பார். சில நேரங்களில அவர் பேச மாட்டார். ஏன்னா அவர் உங்களை சோதிக்கிறார். உங்க மனசு எவ்வளவு வலிமையானது, நம்பிக்கை எவ்வளவு ஆழமா இருக்கிறது, அதை கட்டி எழுப்ப அமைதியை பயன்படுத்துகிறார். அந்த மௌனம் உங்களை வடிவமைக்குது. கடவுள் எப்பவும் வார்த்தைகள்ல தான் பேசுவாருன்னு இல்லை, சின்ன சின்ன சைகைகள்ல பேசுவார். ஒரு வெயில் ஒளி, ஒரு மெதுவான காற்று, ஒரு நல்ல எண்ணம், ஒரு நம்பிக்கை தரும் சைன். இந்த எல்லாமே அவரோட லாங்குவேஜ். புரிஞ்சுக்க தெரிஞ்சா அவர் பேசுறது கேட்க முடியும். நீங்க அமைதியா உட்கார்ந்தா உள்ளுக்குள்ளே ஒரு சத்தம் வரும். அது உங்க வாய்ஸ் கிடையாது, அது அவரோட வாய்ஸ். நான் இருக்கேன், பயப்படாதே, நம்பிக்கையாரு. அவர் நம்மோட உள்ளத்துல தான் பேசுறாரு. அதுதான் உண்மையான உரையாடல். கடவுளோட பதில் எப்போதும் தாமதமா வராது, அது சரியான நேரத்துல தான் வரும். சில நேரம் நீங்கள் கேட்கும் ஆசை உங்களுக்கு நல்லதா இல்லையான்னு அவர் தெரிஞ்சிருப்பார். ஆதலால தாமதம் பண்ணுவார். தாமதம் பண்றதாலே அது மறுப்பு இல்ல, அது பாதுகாப்பு. கடவுளின் மௌனம் நிராகரிப்பு இல்லை, அது ஒரு வழிகாட்டல். நீங்க குழம்பினாலும் தெளிவில்லாம இருந்தாலும் அமைதியை பார்த்து சொல்லுங்க, அமைதி தேவனோட மொழி. மேலும் இது போன்ற ஆழமான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.